வரிசையில் தொடர்பற்றதை கண்டுபிடிக்க. ஆப்ஷன் ஏல பாருங்க. ஈனுடைய இடமதிப்பு 5, அதற்கு அடுத்த எண் 6, அடுத்த எண் 7. இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஆப்ஷன் சி பாருங்க. எஃப் இடமதிப்பு 6, அதற்கு அடுத்த எண் 7, அதற்கு அடுத்த எண் 8. ஆப்ஷன் டி பாருங்க. ஜியினுடைய இடமதிப்பு 7, ஹெச்சினுடைய இடமதிப்பு 8, 8க்கு அடுத்த எண் 9. இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இதே லாஜிக் பில இருக்கா பாருங்க. டியினுடைய இடமதிப்பு 4, ஈயினுடைய இடமதிப்பு 5. ஆனா அடுத்தது 6 அப்படிங்கிற எண் அமையாம நமக்கு 7 அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அப்போ இங்க தொடர்பற்ற எண் எழுத்துக்கள் எது? ஆப்ஷன் பில இருக்கிற டி, இ, 7. டிக் பண்ணிக்கோங்க.